தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னைக்கு நவீன வளர்ச்சி தீமைதான் அப்படிங்கிற தலைப்புல பேச வந்திருக்கேன். நடுவர் அவர்களே, நம் முன்னோர்கள் வாழ்ந்த மரபெல்லாம் தொலைச்சிட்டு நாம இப்ப நடு தெருவில் நிக்கிறோம்.
அது உண்மைதாங்க.
ஆட்டுக்கல்ல ஆட்டி எங்க ஆயா சுட்ட வடை போய் இப்ப எங்க அம்மா கிரைண்டர்ல ஆட்டி சுட்ட வடைய வாயில வைக்கவே முடியல நடுவர் அவர்களே.
எங்க வீட்லயும் தான்.
பெண்கள்லாம் அந்த காலத்துல கிணத்துல நீர் இறைச்சி இடுப்புல ஒரு குடம் தலையில ஒரு பானைன்னு வச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த ஆண்கள்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பா கட்டுனா இந்த பொண்ணை தாண்டா கட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களா நடுவர் அவர்களே. அந்த காலத்துல பெண்களோட நடைய வர்ணிக்காத கவிஞர்களே இல்லை நடுவர் அவர்களே. இப்ப கிணத்தையும் காணும், தண்ணியும் காணும், அந்த ஒய்யார நடை நடக்கிற பெண்களையுமே காணும் நடுவர் அவர்களே.
நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம்.
கோயில் திருவிழாக்கள்லாம் பெண்கள் அப்பெல்லாம் தாவணி பாவாடை போட்டு வந்தாங்கன்னா அப்பா அவங்களோட அழகெல்லாம் அப்படியே கொட்டி கிடக்கும்.
அது அப்பமா.
ஆனா இப்ப ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு அதுலயும் ஓட்ட ஓட்டையா கிழிச்சு போட்டு சுத்துற அளவுக்கு நவீன வளர்ச்சி நடு தெருவில் நிக்குது நடுவர் அவர்களே.
அதையும் நாங்க பார்த்துட்டோம்.
அப்பெல்லாம் ஒரு தாய் 9 பிள்ளைய பெத்து சீரோடும் சிறப்போடும் வளர்த்தாங்க நடுவர் அவர்களே. ஆனா இப்ப ஒரு பிள்ளைக்கு சோறு போட்டு வளர்க்கவே 9 செல்போன் வாங்குறாங்க நடுவர் அவர்களே. ஏன்னு கேளுங்களேன், அவங்களுக்கு சாப்பாடு,
புரியல. அதுக்கே அவங்க முக்குறாங்க.
ஏன்னா சாப்பாடு ஊட்டும் போது அந்த பக்கம் ஒரு செல்லு இந்த பக்கம் ஒரு செல்லுன்னு தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்கோம். வரிசையா போன் வாங்குறது தான் வேலை. குழந்தைக்கு செல்போனை காட்டி சோறு ஊட்ட மட்டுமே இப்போ உள்ள நவீன தாய்மார்கள்லாம் இருக்காங்க. நடுவர் அவர்களே, வயல்ல ஏர் பூட்டி உழவு உழுது நெல் விளைத்து பயிரிட்ட காலம் போய் நவீன இயற்கை உரமும் இயந்திரமும் கலந்த விவசாயம் நமக்கு பல புற்றுநோயை உருவாக்குது. முன்பெல்லாம் எங்க அம்மா காலத்துல எல்லாம் மாணவர்கள்லாம் வகுப்பறைக்குள்ள இருப்பாங்க. ஆசிரியர் வகுப்பறைக்குள்ள வரும்போது வணக்கம் சொல்லி வரவேற்பாங்க. ஆனா இப்ப நம்ம 2K kids எல்லாம் வகுப்பறைக்கு வெளியில இருக்காங்க. ஆசிரியர்கள் மட்டும் உள்ள இருந்து உள்ள வாங்கப்பா உள்ள வாங்கப்பான்னு கெஞ்சுற அளவுக்கு இருக்கு.
அதுக்கு தான் காலையில கூட ஏதாவது வழி சொல்லுங்கன்னு சார் கேட்டாரு.
நடுவர் அவர்களே, அப்பெல்லாம் ஒரு கடிதம் போட்டா வரிசை வரிசையா வீட்டுக்கு விருந்தாளிங்க வருவாங்க. ஆனா இப்ப விருந்தாளிகளை எங்க வீட்டுக்கு வந்துருவாங்களோன்னு போனை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு OTTல படம் பார்க்கிற நவீன காலம் நடுவர் அவர்களே இது. முன்பெல்லாம் பெண்கள்லாம் தலையை விரிச்சு போட்டுட்டு நடந்தா அபசகுணம், அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. ஆனா இப்ப நம்ம பெண்கள்லாம் தலையை விரிச்சு போட்டு போனாதான் இந்த உலகம் அவங்கள லைக் பண்ணுது நடுவர் அவர்களே.
அதான் ஸ்டைல்.
இந்த நவீன உலகத்துல எல்லாரும் அதிக நேரம் செலவிடுறது இந்த செல்போன்ல தான். நம்ம ரத்தத்துல செல் இருக்கோ இல்லையோ, ஒரு வீட்டுக்கு 4 இல்லைன்னா 5 செல் இருக்கு நடுவர் அவர்களே. அதனால இவங்களுக்கெல்லாம் உடல்நல பிரச்சனைகள்லாம் நிறைய ஏற்படுது. இப்ப நான் இன்னொரு சம்பவத்தை சொல்றேன். எங்க அத்தையோட குழந்தை 5 வயசு தான் ஆகுது அவனுக்கு. அவனுக்கு போனை காட்டி காட்டி தான் சாப்பாடு ஊட்டுவாங்க. அதுல எதுனா ஃபைட் சீன், அதுதான் அவன் அதிகமா பார்த்து இப்பெல்லாம் அவன் என்ன பண்றான்னா, ஒரு கத்தி எடுத்து கையில வச்சுட்டு ரோட்ல போறவங்க எல்லாம் மிரட்டிட்டு இருக்கான், குத்திடுவேன் குத்திடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நவீன உலகம் இது. ஆகவே நவீன வளர்ச்சி தீமைதான் அப்படின்னு சொல்லி என்னை உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.